Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வணக்கம். Ullatchi Arasu செய்திகள் வாசிப்பது சரவணன். பெண்களின் ஆரோக்கியம் மற்றும் என்டோமெட்ரியோசிஸ் குறித்த விழிப்புணர்வு வாக்கத்தான் கோவையில் ராவ் மருத்துவமனை சார்பில் நடைபெற்றது. கோயம்புத்தூர், மார்ச் 30, 2025. பெண்களின் ஆரோக்கியம் மற்றும் என்டோமெட்ரியோசிஸ் குறித்த விழிப்புணர்வு வாக்கத்தான் கோவையில் ராவ் மருத்துவமனையின் சார்பில் இன்று நடைபெற்றது. கோவை கிளை இந்திய மருத்துவ சங்கம், The Magic of the Rotary, Rotary Club of Coimbatore, Akriti Blossom, Rotary Club of Coimbatore Industrial City ஆகியவையுடன் இணைந்து இந்த வாக்கத்தான் நிகழ்வு நடைபெற்றது. இந்த வாக்கத்தான் நிகழ்வை கோயம்புத்தூர் மாநகராட்சி மேயர் கே ரங்கநாயகி நடைபயணத்தை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், பெண்களின் ஆரோக்கியத்தை ஆதரிப்பதன் முக்கியத்துவத்தையும் என்டோமெட்ரியோசிஸ் குறித்த விழிப்புணர்வை பரப்புவதையும் வலியுறுத்தினார். இந்நாளில் நுண்ணறிவுமிக்க என்டோமெட்ரியோசிஸ் விழிப்புணர்வு பேச்சும் இடம்பெற்றது. இந்த நிலையில் வாழும் பெண்கள் எதிர்கொள்ளும் சவால்களை வெளிச்சம் போட்டு காட்ட உதவியது. மேலும் சுகாதாரம், கல்வி, சமூக சேவை உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கும் பெண்களை அங்கீகரித்து கௌரவிக்கும் வகையில் விருது வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த விழா சமூகத்தில் பெண்களின் நம்ப முடியாத தாக்கத்தை கொண்டாடியது மற்றும் பாலின சமத்துவம் மற்றும் பெண்களின் ஆரோக்கியத்திற்காக தொடர்ந்து வாதிடுவதற்கு மற்றவர்களை மேலும் தூண்டியது. இந்நிகழ்வில் ராவ் மருத்துவமனையின் உதவி இயக்குநர் டாக்டர் தாமோதர் ராவ், இயக்குநர் நிர்வாகம் தீபிகா ராவ் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். ராவ் ஹாஸ்பிட்டல் இந்த மருத்துவமனை ஆரம்பித்து 70 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நான் உள்ள நுழையிலேயே பார்த்தேன். ஆனால் 70 வருஷத்துக்கு உண்டான அந்த பழமையான கட்டிடமாக தான் நம்ம எங்கும் பார்த்துருப்போம். பட் அவங்க ஒவ்வொரு முறையும் இந்த கட்டிடத்தை வந்து பராமரித்து பாதுகாத்து நல்ல முறையில் இயக்கிட்டு வர்றாங்க. சார் எம்ஆர் ராவ் சார் வந்து இதோட மேலாளர். இப்போ வந்து இந்த மினி மாரத்தான் வந்து இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்காங்க மகளிருக்கு வேண்டி. மகளிர் தினம் வந்து இந்த மாதம் முழுவதும் எல்லா பக்கமும் கொண்டாடுறாங்க. மார்ச் 8 ஆரம்பிக்கிறது சர்வதேச உலக மகளிர் தினம். அவங்களால எந்த மாதம் பண்ண முடியாதங்காட்டிக்கு இந்த கடைசியில் வச்சுருக்காங்க. இப்போ இந்த மினி மாரத்தான் வந்து மகளிருக்காக நல்ல முறையில் ஏற்பாடு பண்ணி ஒருங்கிணைச்சிருக்காங்க. இந்த உடற்பயிற்சியானது மகளிருக்கு ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியத்தையும் மனசுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியையும் கொடுத்து அவங்கள நல்ல முறையில் முன்னெடுத்து செல்றதுக்கான ஒரு வழிவகைகளை செய்திருக்க வேண்டி நான் இவங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் தெரிவிச்சுக்கிறேன்.
நான் doctor Asha Rao from Rao hospital. இந்த மேரத்தான் வந்து மகளிர் ஹெல்த்துக்காக அவேர்னஸ்க்காக நடத்திட்டுருக்கோம். இது this is second time we are doing it. Endometriosis சொல்கிறது ஒரு டிஃபிகல்ட் டிசீஸ். லேடிஸ்க்கு மாதம் மாதம் பீரியட்ஸ் வரும்போது சிவியர் பெயின் உண்டாகுது. இதனால ஃபர்டிலிட்டி கூட பிரச்சனை வரலாம், ஃபெலோப்பியன் டியூப் பிளாக் ஆகலாம். மாதம் மாதம் இந்த ஓவரிக்குள்ளே ஒரு சின்ன ப்ளீடிங் ஆகிட்டு ஒரு சிஸ்ட் ஃபார்ம் ஆகுது. இதை வந்து சாக்லேட் கலர் ஃப்ளூயிட் வரும். அதான் இதுக்கு சாக்லேட் சிஸ்ட்னு சொல்லி ஒரு காமன் நேம். ஆனால் இந்த சிஸ்ட்னால பக்கத்தில் இருக்கிற குடல், ஃபெலோப்பியன் டியூப், யூரின் பை, இது எல்லாமே ஒட்டிக்கிட்டு ஃப்யூச்சரில் நிறைய பெயின் வரலாம். பேபி வேணும்னு சொல்லும்போது கஷ்டம் வரும். அதனால சிறு வயசுலேயே ஒரு 16, 17, 18 வயசுலேயே ஒரு பெண் குழந்தை மாசத்தோட வலி இருக்குன்னு சொன்னால் அவங்களுக்கு டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போகணும், ஸ்கேன் எடுக்கணும். சிஸ்ட் இருந்தால் மெடிசன்ஸ் கொடுத்துட்டு அப்போவே அந்த டிசீஸ் வந்து நாங்கள் தடுத்துடலாம். இந்த மெடிசன்ஸ் வந்து ஒரு 4-5 இயர்ஸ் கூட சாப்பிட வேண்டி வரும். ஆனால் சாதாரணமாக நாங்கள் குழந்தைக்கு வந்து பரவாயில்ல, நீ வலி வந்தால் பரவாயில்ல, பொறுத்துக்கோ, நீ பொண்ணு தானே அப்படி சொல்கிறோம். அது தப்பு. அதனால் இது விஷயம் ஒரு அவேர்னஸ் உண்டாக்குறதுக்காக இந்த வாக்கத்தான் வச்சுருக்கோம். ஃப்யூச்சர்லேயும் நிறைய வலி வந்தால் கர்ப்பப்பை எடுக்கணும்னு தேவையில்லை. உங்களுக்கு மெடிசன்ஸ் கொடுத்துட்டு இல்லை மெரினான்னு சொல்கிற லூப் போட்டு உங்களுக்கு இந்த டிசீஸ் வந்து தடுத்திடலாம். இன்னொரு பிரச்சனை வந்து சர்வைக்கல் கேன்சர். இந்த சர்வைக்கல் கேன்சர் சொல்கிறது ஒரு வைரஸ்னால உண்டாயிட்டிருக்கு. இந்த வைரஸ்க்கு நாங்கள் வேக்சினேஷன் கொடுத்தால் சிறு வயசுலேயே 9லேருந்து 19 வயசு வரைக்கும் இந்த வேக்சினேஷன் கொடுத்தால் ஃப்யூச்சரில் உங்களுக்கு சர்வைக்கல் கேன்சர் வர ப்ராப்ளம் வந்து நாங்கள் தடுத்திடலாம். Thank you. சீசனில் ஒரு 390 வந்தாங்க. இந்த வாட்டி 450 இருக்குது.
மேடம், உலக மகளிர் தினம் வந்திருக்கு. அதை ஒட்டி வந்து பெண்களுக்கு நீங்கள் வந்து என்ன சொல்ல விரும்புறீங்க? மருத்துவ
உலக பெண்களுக்கு
உலக மகளிர் தினம் இந்த மாதம் வந்து அனுசரிக்கப்பட்டிருக்கு.
ஆமாம் ஆமாம் ம் ம்
பெண்களுக்கு நீங்கள் என்ன அவேர்னஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
இப்போ பெண்கள் வந்து எப்பவுமே ஃபேமிலி பார்த்துக்குவாங்க, குழந்தைங்க பார்த்துக்குவாங்க, வீடு, ஜாப் எல்லாம் பார்த்துக்குவாங்க. ஆனால் அவங்க ஹெல்த் பார்த்துக்க மாட்டாங்க. அதனால் அவங்க ஹெல்த் கட்டாயமாக அவங்க கவனிக்கணும். Lady is the centre of the family. அதனால் அவங்க ஹெல்த் கவனிக்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு செக்கப் வான்னு சொன்னால் இல்லைங்க வீட்டில் கேட்டு வர, வீட்டுக்கார கேட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டு அப்புறம் வரவே மாட்டாங்க. அதனால் வருஷம் ஒருக்கா ஒரு ஹெல்த் செக்கப் பண்ணணும். மாதவிலக்கு டைமில் வலி இருந்தால் கட்டாயமாக ஒரு ஸ்கேன் எடுத்து பார்க்கணும், மார்பு டெஸ்ட் பார்க்கணும். இந்த கருப்பை வாய் புற்றுநோய்க்காக சிறு வயசு பெண்கள் 9 to 20 அவங்க வேக்சினேஷன் பண்ணிக்கணும். அதுக்கு மேலே வந்து அவங்க கட்டாயமாக சர்வைக்கல் பேப்ஸ்மியர் பண்ணிக்கணும். அது ஸ்க்ரீனிங் ப்ரோக்ராம். அது பண்ணால் யாருக்கு இந்த டிசீஸ் இருக்குன்னு சொல்லிட்டு ஏர்லி ஸ்டேஜில் கண்டுபிடிச்சிட்டு நாங்கள் க்யூர் பண்ணலாம்.